அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாருங்கள், ஒரு ஆட்டுக்குட்டி என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு பாருங்களேன். கீழே அவ்வளோ செடியை புல் இதுகன்னா இருக்குது. அதனால் விட்டுட்டு மரத்து மேலே இருக்க அந்த வேப்பலையத்தான் பிடுங்கி சாப்பிடுவேன்ட்டு பாருங்கள் எப்படி தவிக்கிட்டு இருக்குன்னு மரத்து மேலே. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஒரு கதை ஞாபகம் வரும். அது என்ன கதைன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு சின்ன பிள்ளையில நம்மளுக்கு சொன்ன கதை தான் ஞாபகம் வருதுங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இதே மாதிரி எத்தனை பேர்த்துக்கு அப்படி இருக்குன்னு பாருங்கள். முக்காசி எங்கள் ஊரில் உள்ள கோழி, ஆடு எல்லாமே இப்படி தான் சேட்டை பண்ணுது. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் கோழி, ஆடு இதுக்கெல்லாம் வளர்ப்பாங்க. இதே மாதிரி சேட்டை பண்ணுச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாருங்களேன், கீழே எவ்வளோ செடி இருக்குன்னு. ஆனால் அந்த செடியெல்லாம் விட்டுட்டு மேலே தான் வேப்ப மரத்தை தான் சாப்பிடுவேன்ட்டு அவ்வளோ சேட்டை பண்ணுது. நான் என்ன சொல்ல இந்த ஆட்டுக்குட்டியை. இந்த ஆட்டுக்குட்டியவே ரொம்ப நேரம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. அது என்னென்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒருக்கா தவ்வி இலையை பிடுங்கி தின்றுச்சு. மறுபடியும் மறுபடியும் அது பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, சரி எப்படியாச்சும் அதை பிடுங்கி தின்றாதா அப்படின்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அது கீழே உள்ளதை திம்பேனான்னு சாதிக்குது, மேலே தான் எப்படினாலும் சாப்பிட்டே திருவேன்ட்டு தவ்வி குதிச்சுக்கிட்டே தாங்க இருந்துச்சு. மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆட்டுக்குட்டி சேட்டை செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்காண்டி ஒரு குட்டி லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம். Bye, see you.